திருமதி மீனாட்சி குட்டி கேரள மாநில பைனாவு நகரத்தில் உள்ள பத்தாண்டுகளுக்கு முந்தைய ஒரு அரசு உண்டு உறைவிட மாதிரி பள்ளி அது. அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை தான் இவர். பள்ளி விளையாட்டுப் போட்டியில் மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பரிசு பணத்தை கைக்குட்டையில் சுற்றி தனது மேஜை அலமாரியில் வைத்திருந்தார். வைத்த சில நிமிடங்களிலேயே அந்த பணம் காணாமல் போய்விட்டது. அதிர்ச்சி அடைந்த ஆசிரியை மீனாட்சி குட்டி அறிவித்தார், திருடிய மாணவன் ஒரு மணி நேரத்தில் எடுத்த பணத்தை எடுத்த இடத்திலேயே தானே முன்வந்து வைத்து விட வேண்டும். கராராக அறிவித்தார். ஆனால் யாரும் வைக்கவில்லை. நேரம் நகர்ந்தது, யாரும் வைக்கவில்லை. ஒரு மணி நேரம் வரை காத்திருந்தார். யாரும் முன்வந்து வைக்கவும் இல்லை, வரவும் இல்லை, வைக்கவும் இல்லை. பார்த்தார், முடிவெடுத்தார். எல்லா மாணவரையும் மைதானத்திற்கு வரவழைத்தார். அறிவித்து விட்டார், திருடிய பணம் என்னிடம் வந்து சேர வேண்டும். அதுவரை உங்களில் ஒருவரை திருடனாய் வளர்த்து கொண்டிருப்பதற்காக என்னையே நான் பிரம்பால் தண்டித்துக் கொள்ளப் போகிறேன். எடுத்தார் பிரம்பை, தன்னையே அடித்துக் கொள்ள ஆரம்பித்தார். சுற்றி நின்ற மாணவர்கள், கூடி சுற்றி நின்ற மாணவர்கள் அதிர்ச்சியோடு அதை பார்க்க, சக ஆசிரியர்கள் அவரை தடுத்து பார்க்க, அந்த ஆசிரியையோ தன்னைத்தானே அடித்துக் கொள்வதை மட்டும் நிறுத்தவே இல்லை. இது முன்பகல் தொடங்கி நடுப்பகல் வரை நீடித்தது. மதிய உணவுக்கு கூட யாரும் போகவில்லை. ஆனால் அந்த ஆசிரியையோ மீனாட்சி குட்டியோ தனக்குத்தானே அடித்து கொண்டே இருந்தார். அதை நிறுத்தவே இல்லை. இந்த கொடூர நிகழ்வு நடு பகல் கடந்து மாலையையும் தொடவிருந்த அந்த நேரத்திலே அடி விழுந்து கொண்டிருந்த தொடர் அடியால் கீழே மயங்கி விழ இருந்த அந்த நேரத்திலே அது நடந்து விட்டது. அது நடந்தே விட்டது. பணத்தை எடுத்த அந்த மாணவன் கதறியபடி ஓடி வந்தான். ஓடி வந்த வேகத்தில் கண்ணீரோடு ஆசிரியையின் காலிலே விழுந்து விட்டான். அடிப்பதை நிறுத்துங்கள் டீச்சர், திருடியது நான் தான், இனிமேல் என் வாழ்வில் திருடவே மாட்டேன். விழுந்தவன் கண்ணீர் விட்டு கதறி விழுந்து கிடக்க, அடிபட்ட வீக்கங்களோடு அந்த ஆசிரியையும் அவனை அள்ளி எடுத்து அரவணைத்து நிற்க, பார்த்து கொண்டிருந்த வளாகமும் கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தது. அந்த கண்ணீர் வளாகம் மனமாற்றத்தையும் மன்னிப்பையும் உலகிற்கே பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அன்னாரின் வழி அடுத்தவருக்கு ஒளி. பிரயோகித்தால் மட்டுமே வந்து விடாது மனமாற்றம். பிரம்படி.
மன்னிப்பவரையும் மன்னிப்பு பெறுபவரையும் ஒரு சேர மகத்துவப்படுத்தும் சக்தி மனமாற்றத்திற்கே உண்டு. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர வரிகள். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாய் இருக்கையில் திருத்துக்கோ, தவறு சிறுசாய் இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. எப்படிங்க அருமையான கல்யாண சுந்தர வரிகள். திட்டியே உனக்கு தீமை செய்பவருக்கும் திட்டம் போட்டு உன்னை ஏமாற்றுபவருக்கும் நீ கொடுக்கும் உருப்படியான உச்சபட்ச தண்டனை மன்னிப்பு, மறப்பு.